ஹாய் எங்களோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கப்படும் அழகான ஒரு டாபிக் என்ன அப்படின்னாங்க, நவதானியம் விதைச்ச ஒரு ஆஹ், சாகுபடிக்கான ஒரு ஏரியா தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் வந்து சணப்பை வந்து இருக்குது, அதே சமயம் வந்து தக்கப்பூண்டு இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எள்ளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ஆஹ், பயிர்கள், அதாவது கொள்ளு, இந்த மாதிரி நிறையா மிக்ஸ் பண்ணி வந்து விதைச்சிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னாங்க, இப்போ ஒரு சில காடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை வந்து போட முடியாத சூழ்நிலை, ஐ மீன் வீட்டு குப்பை அல்லது வந்து சாணி குப்பை போட முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி நவதானியம் நவ கலந்து வந்து விதைச்சிருவாங்க. ஸோ விதைச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டில்லரை வச்சு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து சேத்துல அடிச்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டம் வந்துருச்சுங்க. ஸோ இன்னும் ஒரு இன்னொரு இன்னொரு ஒரு வாரம் கழிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மட்டத்துக்கு ஹைட் மட்டத்துக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈவனாக வந்து சேத்துல அடிச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ், குப்பை போட தேவையில்லை. ஸோ குப்பைக்கு பதிலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம இந்த இந்த நவதானியத்தை வச்சுக்கிறோம். ஸோ இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஹ், செலவு வந்து குறையும். ஸோ விவசாயிகள் இதை பயன்படுத்திக்கோங்க. Thank you.